ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நாம ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்தியான பேபி ஃபுட் ரெசிபி தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்னைக்கு நாம மூணு வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கோம். என்னென்ன வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா கேரட், பீன்ஸ், பொட்டேட்டோ, மூணு வெஜிடபிள்ஸ் தான். இந்த வெஜிடபிள்ஸை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒன்றா சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் கடுகு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம அரை டீஸ்பூன் சீரகம், மூணு பூண்டு பல் எடுத்திருக்கோம், அதை நல்லா தட்டி வச்சிருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். அதோட ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன் சின்ன வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்காக செய்யறதுல நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செய்யும் போது அது ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குங்க. இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுலேயே நம்ம உதயகிருஷ்ணா கீ ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடலாம். அண்ட் வந்து ஒரு சின்ன தக்காளியா ஒரு மீடியம் சைஸ்ல சின்ன தக்காளியா எடுத்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கோம். அதையும் நம்ம ஆட் பண்ணிட்டு கொஞ்சமா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுலயே நாம ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஆட் பண்ண தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா ஒன்று சேர நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸை வந்து நல்லா ஸ்லைசர்ல செதுக்கி வச்சிருக்கோம். ஸோ அப்பதான் குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்க. பீன்ஸ் ஸ்லைஸாக செதுக்கி வச்சிருக்கோம். ஸோ இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டு பீன்ஸ் அதிலே ஆட் பண்ணிக்கிட்டோம். கொஞ்சம் போல கொரியண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி செய்யும் போது ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆமாம், இன்னைக்கு புழுங்கல் அரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்து சின்ன டம்ளரால ஒரு டம்ளர் இருந்துச்சுங்க. அதுக்கு நம்ம வந்து one is to three ratio கரெக்டாக இருக்குங்க. இதில் நம்ம ரொம்ப ரொம்ப கம்மியான உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். வாஷ் பண்ணி வச்சிருக்க அரிசி பருப்பையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் இந்த மாதிரி டைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டு விசில் வச்சு விட்டுறலாம். ஒரு ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட் வச்சுட்டு அது ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ணி செஞ்சிருக்கோம். ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நல்லெண்ணெய்ங்கிறதுனால நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணி செய்யலாம். இப்போ உங்களுக்கு ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான வெஜ் புலாவ் ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் உங்க குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. பிரைன் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.